உங்க கிருபதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்னை நடத்துகின்றது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. உங்க கிருபதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்னை நடத்துகின்றது. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் ஆண்டவருடைய கிருபை நம்மை நடத்துகிறது என்ற விசுவாசத்தோடு கூட இந்த நாளை துவக்குவோம். லூக்கா நான்காம் அதிகாரத்தை நாம் தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சோதனைகளை எல்லாம் உட்படுத்திவிட்டு அந்த சோதனையிலே ஆண்டவர் வெற்றி சிறந்து விட்டார் என்பதை கண்டு தோல்வியடைந்த சத்துருவானவன் என்ன பண்ணுறான்னா, சோதனையெல்லாம் முடித்த பின்பு சில காலம் அவரை விட்டு விலகி போனான். முற்றிலுமாக அவரை விட்டு விலகலை. அடுத்த ஒரு வாய்ப்புக்காக, ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்து அவன் என்ன பண்ணுறான்னா கடந்து போகிறான். அதனால் எந்த அளவிற்கு நம்ம சோதனைகளின் மேற்கொள்ளும் பொழுது ஒரு அலர்ட்டாக இருக்கிறோமோ, அதே போல் வெற்றி சிறந்ததற்கு பின்பாகவும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வெற்றி சிறந்து விட்டோம் என்று சொல்லி நினைத்து நாம் அசால்ட்டாக இருந்தோம்னா, இல்லை அக்கறையற்று இருப்போம்னா, சத்துருவானவன் எளிதாக நம்மை அடுத்து மேற்கொள்வான். அதனால் போருக்கு போவதற்கு முன்பாக எப்படி ஆயத்தப்படுகிறோமோ, அலர்ட்டாக இருக்கிறோமோ, அதே போல் வெற்றி பெற்றதற்கு பின்பாக நம்ம என்ன பண்ணணும், கவனமாக இருக்கணும் என்பது ரொம்ப முக்கிய அவசியம் என்பதை இங்கே நாம் கற்றுக்கொள்கிறோம். பல நேரங்களிலே வெற்றிக்கு பின்பாக நம்ம சோர்ந்து போயிடும். விளைவு தோல்வியை சந்திப்பதற்கான அது அடித்தளமாக அமைகிறது. அப்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெற்றி பெற்றவர் தொடர்ந்து ஆண்ட பிதாவோடு கூட அவர் நிலைத்திருந்ததினாலே எப்போ சத்துரு வந்தாலும் அவனை மேற்கொள்வதற்கான பலத்தோடு, உன்னத ஆவியின் பலத்தோடு கூட அவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு வருகிறார். அதைத்தான் நான்காம் அதிகாரத்தில் பதினாறாவது வசனத்தில் வாசிக்கிறோம். லூக்கா நான்கு பதினாறில், தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு அவர் வந்து தம்முடைய வழக்கத்தின்படியே ஓய்வு நாளில் ஜெப ஆலயத்தில் பிரவேசித்து வாசிக்க எழுந்து நின்றார். ஆண்டவர் ஆலயம் செல்வதை தவிர்ப்பதே கிடையாது. ஆலயத்தில் எத்தனையோ முறைகேடுகள் இருந்துச்சு, எத்தனையோ குறைபாடுகள் இருந்துச்சு. ஆனாலும் ஆலயம் செல்வதை வந்து அவர் தவிர்க்கவில்லை. இல்லை அங்கே அங்கே சரியில்லை, மக்கள் சரியில்லை, அவங்க இவங்க சரியில்லை, அங்கே ஒருமனம் இல்லை, அங்கே வந்து ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்யலை அப்படின்னு சொல்லி குற்றம் சுமத்தாதபடி அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஆலயத்திற்குள்ளே சென்று அதை சீர்படுத்துவதற்கு முயற்சிக்கிறார், முயற்சி எடுக்கிறார். நானும் நீங்களும் நாம் சார்ந்திருக்கிற திருச்சபையிலே குறைபாடுகள் இருக்கலாம். குறைபாடு இல்லாத சபை உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. குறைபாடு இல்லாத சபையை நான் தேடி கண்டுபிடிக்கணும்னா சர்ச்சுக்கு எந்த சர்ச்சுக்கும் போக முடியாது. எல்லா இடத்துலையும் குறைபாடுகள் இருக்கிறது. அப்போ நான் என்ன பண்ணணும்? குறைபாடுகளை கண்டு நான் என்ன பண்ணிடக்கூடாது, என் சர்ச்சை விட்டு வெளியே வந்துடக்கூடாது. அதற்காகவே என்னை அங்கு வைத்திருக்கிறார் என்ற உணர்வோடு கூட அந்த திருச்சபைக்காய் நாம் ஜெபிக்க வேண்டும். அந்த திருச்சபையின் நல் காரியங்களிலே நாம் பங்கு பெற வேண்டும். அது சீர்படுத்த வேண்டிய காரியங்களிலே நாம் தைரியமாக ஆண்டவருடைய சித்தத்தின்படி நிறைவேற்ற வேண்டும். அதனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழக்கத்தின்படி அந்த சிற்றாலயத்திற்கு, தன்னுடைய சிற்றாலயத்திற்கு சென்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாமும் நம்முடைய ஆலயத்தில் செல்வதை ஒரு நாளும் தவிர்க்காதபடி வழக்கத்தின்படி ஆண்டவருடைய ஆலயத்திற்கு செல்வோம். அப்படி சென்ற பொழுது அவருக்கு என்ன பண்ணுதுன்னா பண்ணுறாங்கன்னா, ப பைபிள் கிடையாது இங்கே, அன்றைக்கி முழுமையான பைபிள் கிடையாது. அவங்க ஒவ்வொரு பகுதியாக வச்சுருப்பாங்க. ஏசாயா தீர்க்கதரிசியின் அந்த புஸ்தக சுருளை எடுத்து கொடுக்கும்போது ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களே அந்த பகுதி எடுத்து வாசிக்கிறார். என்ன வாசிக்கிறார்? கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் குருடருக்கு பார்வையை பிரசித்தப்படுத்தவும் நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டு வாசித்தார். இது யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? வரப்போகிற மேசியாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியை வாசித்துட்டு அவர் என்ன சொல்றாரு? இவை இன்றைக்கு நிறைவேறினது என்று சொல்கிறார். இருபத்தோராவது வசனத்தில், அப்பொழுது அவர்கள் கா அவர்களோட பேசத் தொடங்கி அவர்கள் காதுகள் கேட்க இந்த வாக்கியம், வேத வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிற்று. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வேதத்தில் சொல்லப்பட்டவர் நான் தான்ங்கிற தைரியமாக சொல்கிறாரு. கொஞ்சம் கூட அவர் தடுமாறல. அந்த மக்கள் எல்லாம் அவரை பற்றி அறிஞ்சிருக்காங்க. அவருடைய யோசேப்புடைய மகன், தங்களோடு வளர்ந்த ஒரு பையன் அப்படிங்கிறது நல்லா தெரியும். ஆனாலும் சொல்ல வேண்டிய காரியங்களை தைரியமாக சொல்கிறார். இன்றைக்கி அதைத்தான் நான் நமக்கு செய்ய முடியல. சொல்ல வேண்டிய காரியங்களை தைரியமாக சொல்லணும். அதை நம்ம தவிர்த்தோம்னா கூடுதலான காரியங்கள், தவறான காரியங்கள் தான் நடந்து கொண்டே இருக்கும். அவர் என்ன சொல்கிறாரு? அவர் சொன்ன அந்த வாஸ்தவ வரையும் என்ன பண்ணுறாங்க அந்த மக்கள்? அந்த கிருபையுள்ள வார்த்தையை கேட்குறாங்க. அது அந்த வார்த்தை வந்து ரொம்ப கிருபையுள்ள வார்த்தையாக இருந்துச்சு. ஆனால் அவர் வந்து என்ன சொல்கிறாரு? நீங்கள் மனம் திரும்பி குணமாக வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா அவர் சில உதாரணங்களை சொல்கிறாரு. இந்த கிருபையுள்ள வார்த்தையை நீங்கள் அலல் தட்டி போட்டிங்கன்னா அந்த வார்த்தை ஜென்டைல்ஸுக்கு போயிடும். நீங்கள் பயன்படுத்தலைன்னா அந்த வார்த்தை வந்து எங்கே போகும்னா புறமதத்து மக்களுக்கு போயிடும். அப்படி தான் போயிருச்சு. பழைய ஏற்பாட்டின் காலத்தில் அவர் குறிப்பிட்டு சொல்லுகிறார், இந்த கிருபையுள்ள வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியாதனால எலியா எலியா தீர்க்கதரிசி எங்கே போனார்? சீதோன் நாட்டில் உள்ள விதவை வீட்டில் தான் பராமரிக்கிறதுக்கு ஆண்டவர் அங்கே அழைச்சிட்டு போனார். அதோடு மட்டுமல்ல, எலியா எலிசா தீர்க்கதரிசியின் காலத்தில் ரெண்டு தீர்க்கதரிசியும் சொல்கிறார், எலியாவையும் சொல்கிறார், எலிசாவையும் சொல்கிறாரு. எலிசா தீர்க்கதரிசியின் காலத்தில் இஸ்ரவேலருக்குள்ளே அநேக குஷ்டரோகிகள் இருந்தாங்க. ஆனால் சீரியா தேசத்தில் உள்ள புறமதத்து ம மனிதனாகிய நாகமானுக்கு தான் ஆண்டவர் சுகம் கொடுத்தாரு. காரணம், சொந்த ஜனம் அந்த கிருபையுள்ள வார்த்தையை கேட்டாங்க. அதை கேட்டு மனம் திரும்புவதற்கு அவங்க ஆயத்தமாக இல்லை. இன்றைக்கு அப்படி தான். அதனால தான் திருச்சபை இன்றைக்கு அநேக இக்கட்டான சூழ்நிலையை சந்தித்து கொண்டிருக்கிறது. கிருபையுள்ள வார்த்தையை கேட்டு ரசிக்கிறாங்களே ஒழிய அது எனக்கு சொல்லப்பட்ட வார்த்தை என்று சொல்லி மனம் திரும்புவதற்கு நான் தேவையில்லை என்கிற நிலையிலே தங்களை நீதிமான்களாக நினைத்து கொள்வதனாலே மனம் திரும்புதல் நிகழாதபடி திருச்சபை மனம் திரும்பாதவருடைய ஒட்டுமொத்த மக்களால் நிரப்பப்பட்டது நிரப்பப்பட்டிருக்கிறது. விளைவு, சபையில் இரு செய்யப்பட வேண்டிய கிருபையுள்ள காரியங்கள் எல்லாம் எங்கே போயிடுச்சு? ஆண்டவர் சொல்கிறார், புறமதத்து மக்களுக்கு செய்ய போகிறேங்கிறாரு. இன்றைக்கு நம்ம சபையை சீர்படுத்தி கொள்வதற்கு மட்டுமல்ல, கிருபையுள்ள வார்த்தைக்கு கீழ்ப்படிவது மட்டுமல்ல, மனம் திரும்புதல் என்கின்ற மிகப்பெரிய அதிசயத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் விரும்புகிறார். அதன் விளைவே சபை சீர்படுத்தப்படும். அதன் மூலமாக புறமதத்து மக்கள் சபைக்குள்ளே வர வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்போடு நாசரேத்துக்கு போனார் ஆண்டவர். ஏமாற்றத்தோடு வந்தார். ஏமாற்றத்தோடு வந்ததும் இல்லை மட்டுமல்ல, அந்த நாசரேத்தூர் மக்கள் அவரை வந்து அவர் சொந்த ஊரை விட்டு துரத்தி விட்டாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அவரை கொல்வதற்கு எத்தனித்தார்கள். திருச்சபையின் எதிர்ப்புகள் இன்றைக்கு அன்றைக்கு இன்றைக்கு மட்டுமல்ல, அன்றைக்கு இருந்துச்சு, இயேசுநாதருக்கே இருந்துச்சு. ஆனால் அவர் வந்து அந்த சபைக்காக ஜெபித்தது போல நானும் நீங்களும் இக்கட்டான நேரத்தில் ஜெபித்து சபை சீர்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். முதலாவது தனிப்பட்ட நபர்கள் நான் மனம் திரும்ப வேண்டும் என்று தீர்மானிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மனம் திரும்புதல் வந்துச்சுன்னா சபை ஆண்டவர் தங்கும் பேராலயமாக இருக்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன்.